தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மஞ்சள் வெயில் சாய, மார்கழி பனிக்காய, வயலுக்கு வைத்த தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாய் வற்றி போக, நான்கைந்து மாதங்களாய் நடுவயலில் வலம் வந்த வளை நண்டு விழி பிதுங்கி வலை பதுங்க, பச்சை மஞ்சள் போட்டியில் மஞ்சள் மிஞ்சிவிட, பருவம் வந்த கதிர்கள் வெட்கி தலை குனிய, ஒன்றிரண்டு பதர்கள் வீராப்பாய் நிமிர்ந்து நிற்க, புதிர் நெல்லறுக்க நல்ல நாள் பார்த்திருந்தான் கழனிவேந்தன். நல்ல நாள் பார்த்திருந்தான் கழனிவேந்தன். கழனி வந்தான். கால்படாமல் கதிரறுத்து புதிர் நெல்லெடுத்து கைக்குத்தல் அரிசி எடுத்து பொங்கல் வைத்து குலதெய்வம் கும்பிட்டான். புதிர் நெற்கதிரை ஒரு பூங்கொத்தாய் முடித்து தன் வீட்டு நிலை முன்னே தொங்கவிட்டான் தோரணமாய் காரணமாய். வாலாட்டி சிற்றிசை மீட்டி வரும் சிட்டுக்குருவிக்கும் ஓராண்டு உணவை உத்தரவாதம் செய்தான் உழவன். ஊருக்கும் ஊர்க்குருவிக்கும் கூட உணவளிக்கும் உழவனின் மேன்மையை போற்றுவோம். இந்த தமிழர் திருநாளில் நன்றி பாராட்டுவோம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்றென்றும் அன்புடன் சிக்கல் வ. அசோகன்.